முன்னொரு காலத்துல மதுரான்னு ஒரு பொண்ணு சிவன் மேல அளவு கடந்த பக்தி வச்சிருந்தாங்க. அந்த பக்தி ஒரு கட்டத்துல அவருக்கு நான் ஒரு பொண்டாட்டி ஆகணும்னு ஒரு ஆசையா மாறுச்சு. சிவனுக்காக கடுமையான தவம் செஞ்சு உயிருடன் இருக்கும்போதே கைலாயத்துக்கு போற பவர் கிடைச்சது. அந்த நேரம் பார்த்து Parvati தேவி வெளியே போயிருந்தாங்க. சிவபெருமான் தியானத்துல இருந்தார். அப்புறம் என்ன, சிவபெருமான பார்த்ததும் மதுராக்கு கண்ணு முன்னாடி எதுவும் தெரியல. பாசத்தால அவரை கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அப்போ கரெக்டா சீனுக்குள்ள வந்த Parvati தேவி இத பார்த்து கோபப்பட்டாங்க. அடுத்த பிறவில நீ தவளையா பிறப்பாய்ன்னு சாபம் கொடுத்தாங்க Parvati தேவி. இத பார்த்து ஐயோ, என்னோட பக்தியோட அளவு கடந்த பாசத்தால இந்த சாபம் கிடைச்சிட்டேன்னு சிவன் ஃபீல் பண்ணார். அப்புறம் மதுரா கிட்ட நீ தவளையா பிறந்தாலும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு ஒரு வரம் கிடைக்கும், அதன் மூலமா நீ இன்னொரு பிறவி எடுத்து என்னோட அம்சம் கொண்ட ஒரு ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணுவேன்னு வரம் கொடுத்தார். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா கூட நேரங்காலம் பார்க்கணும். இல்லைன்னா நம்மளும் தவளையா மாற வேண்டியதுதான். அந்த ஈஸ்வரன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.